நம்மளுடைய ரிஷப ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எளிதில் கோபப்பட மாட்டாங்க. ஆனா ஒரு முறை முடிவு செய்தா அதுல உறுதியா இவங்க நிப்பாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் நிதானமா திட்டமிட்டபடி செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட ரிஷப ராசிக்காரங்க. ஒருவரை மனதார நேசிச்சா முழு இதயத்துடன் இவங்க நேசிப்பாங்க. கலை, இசை, அலங்காரம் போன்றவற்றில் இவங்களுக்கு நுண்ணறிவு அதிக அளவுல இருக்குங்க. இவங்க பணம் சம்பாதிக்கவும் பணத்தை சேமிக்கவும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட ரிஷப ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்க முடியாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்க எப்படிமா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. ரிஷபராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுது. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நனவாக போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது. பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்பட போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பங்கள் நீங்க போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகா மாறப்போகுதுங்க. ரிஷபராசிக்கார நேயர்களே, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, கண்ணீர், துன்பம், தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ரிஷபராசிக்காரங்க ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ எதிர்பார்ப்பாங்க. பிராண்டட் பொருட்களை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில மற்றவர்களின் உதவி தேவைப்படும் பொழுது எல்லாரும் இவங்களுக்கு ஏற்ற நபர்களா இருப்பதில்லைங்க. ஒரு சிலர் மட்டுமே இவங்களுக்கு சாதகமா இருக்காங்க. மற்றவங்க எல்லாரும் இவங்களுக்கு பாதகமா இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்களே, மனசு தாங்க உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. அதனால மனசை நல்லா வச்சுக்கோங்க. எந்த முடிவை எடுத்தாலும் தெளிவா முடிவெடுங்க. மனசை தெளிவா பார்த்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க பூமியை போல மிகவும் பொறுமைசாலியா இருப்பாங்க. இவங்க அமைதியானவங்க, ஆனா உள்ளுக்குள்ள சக்தி நிறைந்தவங்களா இருப்பாங்க. சுக்கிரன் இவர்களின் அதிபதி. இவங்க அன்பு, அழகு, செல்வம், கலை, பொறுமை மற்றும் சுகபோகங்களுக்கு பொறுப்பானவங்க. ரிஷபம் கஷ்டத்திலிருந்து உருவாகிறது. இவர்களின் வாழ்க்கை ஒரு கலை போன்றதுங்க. எந்த சூழல்லையுமே அமைதியாக இவங்க இருப்பாங்க. கஷ்டம் வந்தாலும் உடைந்து போக மாட்டாங்க. மன உறுதியும் உறுதியான தீர்மானமும் உடையவங்களா இவங்க இருப்பாங்க. மற்றவர்களால தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. உறவுகளை காப்பாற்றக்கூடிய பொறுப்புணர்ச்சி உடையவங்களா இவங்க இருப்பாங்க.
வெளியில அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள அணையாத நெருப்பு இருந்து கொண்டே இருக்கும். சண்டை போட மாட்டாங்க. ஆனா சண்டை போட முடிவு செய்து விட்டால் நிறுத்தவே முடியாது. நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க நல்லவர்களாக இருந்தும் ஏன் அழுகிறார்கள், கெட்டவர்கள் ஏன் சிரிக்கிறார்கள் என்ற கேள்விக்கான பதிலை இந்த வீடியோ பதிவில் நாம் விரிவாக பார்க்க போறோங்க. ரிஷபம் நல்ல மனதுடைய ராசி. யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. ஆனா எல்லாரும் இவங்களை ஏமாத்துவாங்க. இவங்க செய்த நல்லதும் சில சமயம் பாவமாக மாறி இவங்களை சோதிக்கும். இவங்க செய்யும் காரியங்களுக்கான பலன் தாமதமாக வரும், ஆனா நிலையானதா இருக்கும். கெட்டவர்களுக்கு சீக்கிரமாக கிடைத்தாலும் அது மின்னலை போல் மறைந்துவிடும். கடவுள் ரிஷபத்துக்கு தாமதத்தை கொடுக்கிறார், ஆனால் தோல்வியை கொடுக்க மாட்டார். ரிஷபம் எதுவுமே எளிமையாக பெற மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே கையால் உருவாக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. மற்றவர்கள் அடைவதை சொந்த முயற்சியால் மட்டுமே இவங்க அடைவாங்க. இவங்க எதை தேடினாலும் நிலையாக இருக்கக்கூடிய விஷயத்தை தேடுவாங்க. அது உறவாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும். தற்காலிகமான விஷயத்துல இவங்க அக்கறை காட்ட மாட்டாங்க. ரிஷபம் மர மாதிரி மெதுவாக வளர்ந்தாலும் இவங்க நிழல் பெரியதாக இருக்கும். இவங்க பேசுவது மெதுவாக இருந்தாலும் ஆழமாக பேசுவாங்க. வெளிப்படையாக எதையும் காட்ட இவங்களுக்கு தெரியாது. ஆனா உள்ளுக்குள்ள நிறைய உணர்ச்சிகள் இருக்கும். இவங்க யாருடைய மனதையும் காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க. ரிஷபம் காளை மாடு மாதிரி அமைதியா உழைக்கும். ஆனா யாராவது கெடுக்க நினைத்தால் வெடிக்கும். சின்ன விஷயத்துக்கு சண்டை போட மாட்டாங்க. ஆனா அவமானப்படுத்தினா, ஒதுக்கப்பட்டா இவங்க சண்டை கட்ட ரெடியா இருப்பாங்க. இவங்க மனசுக்குள்ள குமுறல் இருக்கும். எத்தனை பேர் காயப்படுத்தினாங்க என்ற ஆதங்கமா இருக்கும். ரிஷபத்துக்குள்ள தாமதத்துடைய சாபம் இருக்குதுங்க. ஆனா அதுவே இவர்களின் பாக்கியம். தாமதமாக கிடைச்சாலும் நிறைய விஷயங்களை இவங்க சற்று எல்லா விஷயத்துமே நல்லா யோசிச்சுதாங்க முடிவெடுப்பாங்க. ஓகேங்களா? தாமதமாக கிடைச்சாலுமே நல்லா யோசிப்பாங்க. நிறைய பேருடைய உண்மை முகத்தை தெரிந்து கொள்றாங்க. ஒரு விஷயம் தாமதமானால் அதுதான் இவர்களின் வளர்ச்சி. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையை வெறும் பொருளாதாரமாக பார்க்க மாட்டாங்க. குடும்பம், பாசம், நம்பிக்கை இதுதான் இவங்களுடைய உலகம். இவங்க புண்ணிய வாழ்க்கை நடத்தக்கூடிய ஆத்மா. தன்னுடைய கஷ்டங்களை வெளியில சொல்லவே மாட்டாங்க. கடவுள் இவங்களுக்கு நம்பிக்கையை அருளாக கொடுக்கிறார். கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. நம்மால் முடியும், கண்டிப்பா நல்லா இருப்போம், கடவுள் துணை வருவார் என்ற நம்பிக்கை இவர்களை காப்பாற்றுது. அமைதியாக இருக்கக்கூடிய உனக்கு கண்ணீரை பரிசாக கொடுக்க மாட்டேன். தாமதம் இருந்தாலும் வருத்தப்படாத, அது உன் வாழ்க்கையில பிரகாசமாக மாறுங்க அப்படின்னு கடவுள் ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காருங்க. ரிஷப ராசியில பிறந்தவர்களின் வாழ்க்கை ஒரு பாடசாலை மாதிரி. இவங்க புத்தகத்திலிருந்து கற்றுக்கொள்றது கிடையாதுங்க, துன்பத்திலிருந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன வயதிலிருந்தே தனிமையோடு இருப்பாங்க. பொறுப்புணர்ச்சி உங்களுக்கு அதிகமா இருக்கும். அப்பா அம்மாவுடைய கஷ்டத்தை பார்த்து பெருசாகி மாற்றுவோம் என்ற தீர்மானத்துடன் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, வளர்ந்துட்டு இருக்காங்க. சின்ன வயசுலேயே மனதளவில் பெரியவங்களா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. சிலருக்கு கல்வி தடைபட்டிருக்கும், ஆனா புத்தி அதை விட்டுருக்காது. ஒரு விஷயம் புரிந்தால் அதை கடைசி வரை நினைத்து கொண்டே இருப்பாங்க. பெற்றோர்களை மதிக்க வேண்டும். படிப்போடு சேர்ந்து கலை, இசை, கைவினை பொருட்கள் கத்துக்கிறது நல்லதுங்க. பூர்வீகத்தை வளர்த்துக்கிட்டா வெற்றி நிச்சயம். காதல் விவகாரங்கள்ல அதிகமாக ஏமாந்துருவீங்க. வேலை தேடி கஷ்டப்படுவீங்க. யாராவது நம்பி மனசு உடைச்சிருவீங்க. துன்பம் உங்களை ஆளுமை உள்ளவர்களாக மாற்றும். ரிஷபம் துன்பத்துல தான் அடையாளத்தை தேட முடியும். 19 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள நீங்க யாரு, உங்க வாழ்க்கை ரகசியம் என்ன, உங்க வாழ்க்கையை எப்படி அடித்தளம் போட்டா மேலே வர முடியும் அப்படிங்கிறத நீங்க கத்துக்கணுங்க. தன்னம்பிக்கையை நீங்க இழக்கக்கூடாது. ஒரு துரும்பு சீட்டை பிடிச்சிங்கன்னா வெற்றி நிச்சயம். காதலில் சோதனை வந்தாலும் மனம் தளராதீங்க, உழைப்பை விட்டுறாதீங்க. உங்களுக்கான நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்குது. 30 வயசுக்கு மேல 45 வயசுக்குள்ள உங்க உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்க கைக்கு வரக்கூடிய நேரமாக இருக்கும். வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லாமே நிலைச்சிருக்கும். குடும்பத்துல அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இந்த நேரத்துல சொத்து வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. வெற்றியில கர்வம் படக்கூடாது. சுக்கிரன் ஆட்சி பாசம் சுகபோகத்தை கொடுப்பார். அது மற்றவர்களை கவரும். இந்த காலகட்டத்தில் அமைதியாக இருக்கணும். அடைஞ்ச வெற்றியை காப்பாத்துறதுக்கான வழியை தேடணும். உழைப்பு தந்த வெற்றி, அமைதி தந்த நிலைத்தன்மை, இது ரெண்டத்தையும் கெட்டியா பிடிச்சுக்கணும். பணம் வந்தா பகிர்ந்து கொள், உறவுகளை மதிச்சுக்கோ. தன்னம்பிக்கையோடு தாழ்வு மனப்பான்மையோடையும் கட்டுப்பாடோடையும் வாழ்ந்துட்டா சிறப்பு. சில நேரங்கள்ல சுக்கிரன் அசுபத்தனம் கொடுப்பாருங்க. ஏதாவது ஒண்ணு கை கிடைச்சதுன்னா, வெற்றிகள் வந்துச்சுன்னா சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் மற்றவங்க பார்த்தா சிதறி போக வாய்ப்பு இருக்கு. அதனால் உங்க வெற்றிகளை மறைச்சு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட காசு பணம் இருந்தாலும் அடக்கி வாசி. உன்னுடைய வாழ்க்கை மற்றவங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடாது, கண் திருஷ்டி படக்கூடாது. பல வருடங்களுடைய உழைப்பு பலன்களை 46 வயதிலிருந்து 65 வயசுக்குள்ள அனுபவிக்கக்கூடிய நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. சொத்து, குடும்பம், மரியாதை, சமாதானம் எல்லாமே மேம்படும். உங்ககிட்ட இருந்து எல்லாரும் ஆலோசனை கேட்கக்கூடிய அளவுக்கு நீ ஒரு அனுபவசாலியா பிரகாசிக்க போறீங்க. சில ராசிக்காரங்க சின்ன வயசுல பிரகாசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா பெரும்பாலும் முதிய வயசுல பிரகாசிக்கிறீங்க. ஒவ்வொரு வயதுக்கும் தகுந்தாற் போல உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியினுடைய வாழ்க்கை ஆத்மார்த்தமா இருக்கிறதுக்கும் அமைதியா இருந்தாலும் வெற்றிகள் தொடரணும்னா காலையில எழுந்ததும் சாமி கும்பிடுங்க. சிரிப்பு, அமைதி, இயற்கை இதுதான் வாழ்க்கையுடைய வழக்கமா இருக்கணும். அமைதியா இருக்க முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சுக்கணுங்க. உங்களுடைய அனுபவங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. 66 வயசுக்கு மேல அமைதியா புண்ணியமான வாழ்க்கையை வாழுவீங்க. எத்தனை துன்பங்களை சந்திச்சாலும் இறுதியில எல்லாராலையும் மதிக்கப்படுவீங்க. சின்ன வயசுல நீங்க அழுதுருப்பீங்க, ஆனா முதிய வயசுல எல்லாரையும் சிரிக்க வச்சிருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைகள் பேரன்களுடைய பாசத்தை கண்டு பெருமை அடைவீங்க. உங்க பேர் குடும்பத்துல நிலைச்சிருக்கும். ரிஷபம் நிலைத்தன்மையை விரும்பக்கூடியவங்க. நீங்க இல்லாததுனாலையும் இந்த உலகத்துல உங்க பெயர் நிலைச்சிருக்குங்க.
அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில சாதனை பண்ணியிருப்பீங்க. கடவுள் மீது நம்பிக்கை வச்சு உங்களுக்கு தோல்வி ஒருபோதும் பரிசா கிடைக்காதுங்க. நம்பிக்கை வச்சு பாருங்க. அமைதிதான் ரிஷபத்திற்கு அடையாளம்ங்க. எவ்வளவுதான் அமைதி இருக்கணும்னு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி கோபமா இருக்கு, எனக்கு என்னை பார்த்தாலே எனக்கு கோபமா இருக்கு, என்னால் எதுவுமே பண்ண முடியல, நான் வந்து திறமசாலி இல்லை போல, நான் கையால் ஆகாதவன் போல, இப்படியெல்லாம் சில நேரம் யோசிக்கிறீங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நீங்க அமைதியா இருக்கத்தான் நீங்க வந்து வைர மாதிரி வலிமையாயிட்டு இருக்கீங்க. வெற்றி தாமதமாக வந்தாலும் அது ஒரு நாள் வரப்ப அந்த வெற்றி உலகத்தையே உலுக்கி காட்டிடும். உலகம் முழுக்க ஒளிரும் ஒளியாகும். சுக்கிரன் அழகு, செல்வம், கலை, பாசம், சுகபோகம், அமைதி இது எல்லாத்தையும் வாழ்க்கையில தருவாரு. உங்க வாழ்க்கையுடைய பாதை எப்படி தெரியுமா இருக்கும்? மெதுவான பசுமை நிறைந்த வளர்ச்சி மாதிரி தான் இருக்கும். அந்த வளர்ச்சி ஒரு தடவை வந்துருச்சுன்னா அது யாராலையும் நிறுத்த முடியாது. ரிஷபத்துல பிறந்தவங்க ஒரு நாள் வெற்றி பெற மாட்டீங்க அப்படின்னு யாராவது சொன்னா அது வந்து அவங்களுக்கு தாங்க திரும்பிடும். வாழ்க்கையில ரத்தம் மாதிரி மெதுவாக போகுங்க, ஆனா அது நிலையாக போகும். மற்ற ராசிக்காரங்க ஓடுறாங்க, ரிஷபம் நடக்குமானால் ரிஷபம் சென்ற இடத்திற்கு திரும்பி வரவே முடியாதுங்க. அமோகமான வெற்றி தான் ரிஷப ராசிக்கு கிடைக்கும். இவங்க ஒரு வித்தியாசமான குணத்துக்கு சொந்தக்காரங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்காக உயிரை கூட கொடுப்பாங்க நம்மளோட ரிஷப ராசிக்காரங்க. ஒட்டுமொத்த ரிஷபத்துடைய அமைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, குடும்பம் சிரிக்கணும், குடும்பம் அமைதியா இருக்கணும். இதனாலேயே உங்க கஷ்டங்கள் குடும்பத்துக்கு தெரியாம பார்த்துப்பீங்க. அதுதான் குடும்பத்துடைய வலிமையாகவும் நீங்க பாக்குறீங்க. நீங்க பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பணத்துக்காக லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கைக்கு பணம் உங்களை வந்து தேடி வரும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும். நம்மளுடைய ரிஷப ராசிக்காரனுடைய மனசை உடைக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லைங்க. ஆனா ஒரு முறை உடைச்சிட்டா மீண்டும் அதை ஒட்ட வைக்கிறது நடக்க முடியாத காரியமா இருக்குங்க. இவங்க மன்னிப்பாங்க, ஆனால் மறக்க மாட்டாங்க. அந்த காயம் இவங்களை வந்து அமைதியாக மாற்றிடும். ஆனால் ஆழமாக அந்த வடு இருந்துக்கிட்டே இருக்கும். ரிஷபம் ஒரு இடத்துல அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அதுதான் அவங்களுடைய சோகத்துடைய குரலாக இருக்கும். ஒருத்தவங்க வந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, கஷ்டத்தை ஏற்படுத்திட்டாங்க, ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல மற்ற ராசிக்காரங்க கத்துவாங்க. ஆனால் ரிஷப ராசிக்காரங்க அந்த இடத்துல அமைதியாக இருப்பாங்க. அப்படிதான் இவங்களோட சோகத்தை வெளிப்படுத்துவாங்க. இவங்களுக்கு பொருத்தமான ராசிகள்னு பார்த்தீங்கன்னா கன்னி, மகரம், கடகம், மீனம். இவங்க வந்து உங்களுக்கு பொருத்தமான ராசியாக இருக்காங்க. உண்மையான பாசத்தை வளர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியவங்களா இருப்பாங்க. உங்களுடைய நட்பு ராசியா இருக்கக்கூடிய கன்னி, மகரம், கடகம், மீனம் இவங்க எல்லாருமே ரிஷப ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையுடைய சோதனைகளை பெரிய சோதனையாக தான் இருக்குங்க. அதை நான் மறுக்கவே மாட்டேன். மன அழுத்தத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க, நம்பிக்கை துரோகத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. இது எல்லாத்தையும் நீங்க மனசுல வச்சிருக்கீங்க, வெளியே சொல்ல மாட்டீங்க. சில நேரம் யோசிக்கிறீங்க, ஏண்டா நம்ம வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்குதுன்னு. ஆனா உங்க மனசு தூய்மையா இருக்குது. எவ்வளவு கஷ்ட காலம் வந்தாலும் தவறான பாதைக்கு நீங்க போனதே கிடையாதுங்க. ரிஷபம் முதன்மையான ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி கவலையே படமாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க கலை, அழகு துறைகளை தேர்ந்தெடுத்துட்டா பூமியோடும் கலைகளோடும் அழகோடும் தொடர்பான துறைகளில் பெரிய வெற்றியும் பெறுவாங்க. இசை, பாடல், நடனம், ஓவியம், சினிமா, ஃபிலிம் எடிட்டிங், ஆர்கிடெக்சர் இதெல்லாம் வந்து வெற்றியை தரக்கூடிய கலைத்துறைகள்ங்க. சுக்கிரன் கலை சிந்தனையை கொடுப்பார். ரிஷபம் அதை பொறுமையோடு வளர்த்து காட்டுவீங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பாக ரிஷபம் நிதித்துறை, வங்கி அதிகாரி, கணக்காளர், ரியல் எஸ்டேட், கட்டிட நிர்வாகம், தங்கம், வைரம், நகை, கார்கள், ஆடம்பரம் சம்பந்தமான வியாபாரத்தில் தாராளமாக பண்ணலாம். இந்த விஷயம் வந்து அதன் மதிப்பு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் செய்வீங்க. பணத்தை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு தெரியும். விவசாயம், தோட்டம், மூலிகை மருந்து, இயற்கை உணவு, மாட்டு பண்ணை, பண்ணை வளர்ப்பு, ஆர்கானிக் பிஸ்னஸ் இது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தொழிலாக இருக்கும். ஏன்னா பூமி தத்துவம் உங்களுக்கு பூமியை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய திறமையை தான் இயற்கை ஏற்றுக்கும். ஸோ உங்களால் ஈஸியாக விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். அரசு வேலை, வங்கிகளில், நீதித்துறை, போக்குவரத்து துறை, ஆசிரியர், வழக்கறிஞர்கள், நிர்வாகத்துறை, ஒழுக்கம் தவறாமல் நீங்கள் இருப்பீங்க. நிதானம் இவங்களுடைய பிரதானம். பொறுப்பான ஆட்களாக இருப்பீங்க. ஸோ இது மூன்றும் கலந்தவர்கள் தான் இந்த விஷயத்தில் சிறப்பாக இருக்க முடியும். கோவில் நிர்வாகம், ஆன்மீக ஆலோசனை, வாஸ்து, jothidam, ஹோமம், இசை இது தொடர்பான கோயில் பணிகள் எல்லாம் சிறப்பாக செய்வீங்க. ஏன்னா சுக்கிரன் பக்தியும் சரி அழகும் சரி ரெண்டையுமே சேர்த்து கொடுக்க உங்களுடைய மனசு தெய்வத்தோட இணைஞ்சிருக்கும் எப்பவுமே. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பணம் மெதுவாக வந்து சேரும், ஆனால் உறுதியாக வரும். நீங்க பணத்தை சேர்க்க மாட்டீங்க, பணம் உங்களை தேடி வரக்கூடிய வழியை செஞ்சிருவீங்க. உங்களுடைய சிறப்பு குணம் என்னன்னா நீங்க பணத்துக்கு அடிமையாக மாட்டீங்க, பணத்தால ஈர்க்கப்படுவீங்க. நீங்க தான் பணத்தை ஆளுவீங்க. சுக்கிரனுக்கு ஏற்ற நிறம் பச்சை நிறம். ஸோ பணத்தை நீங்க அதிகமாக கொண்டு வரணும் அப்படின்னா அதிகமாக பச்சை நிறத்தை பயன்படுத்தணும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயுடைய கோயிலுக்கு போயிட்டு விளக்கேற்றிட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் தனியார் வேலையாக இருந்தாலும் சரிங்க, பொறுப்போடு நிலைத்த வேலையை உங்களுக்கு மேல் அதிகாரியுடைய நம்பிக்கையை பெற்று சிறப்பாக வாழ்வீங்க. அரசு வேலையாக இருந்தால் கொஞ்சம் தாமதப்படும், ஆனால் ஒரு முறை வந்துட்டா நீண்ட காலம் நிலைச்சிருப்பீங்க. வியாபாரம் பண்ணால் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை முல்லை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளி சனி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்கு. உங்க வாழ்க்கையுடைய சோதனைகள் பெரிய சோதனைகளாக தான் இருக்குதுங்க. அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இந்த உலகத்துல சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்க மனசுல இருந்தா உங்களால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.
ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. ரிஷப ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம்.